பானை செஞ்சதுனால வாய் பெருசா போச்சு, அதனால அவளைத்தான் கழுவுல ஏத்தணும். அரசன் அந்த அழகிய பொண்ண கூப்பிட்டு அனுப்புனான். அவ வந்தா சொன்னா, அலட்டிக்காம சொன்னா, எனக்கெல்லாம் எதுவும் தெரியாத அரசே, நான் பொற்கொல்லர்கிட்ட நகை செய்ய கொடுத்திருந்தேன். அவன் நாலஞ்சு தடவை என்னை இழுத்தடிச்சான். ஆறாவது தடவை அவனை பார்க்க அந்த வழியா போக வேண்டியதாகி போச்சு. அதனால அந்த பொற்கொல்லனைத்தான் கழுவுல ஏத்தணும். அவனையும் கூட்ட அனுப்பிட்டான். நீ ஏன் அவளை அலக்கழிச்சு ஆறாவது தடவை அலைய விட்ட? வந்த பொற்கொல்லருக்கு தலையும் புரியல வாழும் புரியல, பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு நின்னாரு. உடனே அந்த அதிமேதாவி அரசன் அருமையா தீர்ப்பு சொன்னார். நகையை கொடுக்காமல் அலைக்கழிச்சதினால் திருடன் ஈரம் மண்ணு சுவத்துல தலைய மாட்டிக்கிட்டு செத்தான். அதனால் இழுத்தடிச்ச பொற்கொல்லனை கழுவேற்ற கட்டளை இடுகிறேன். கதை முடிஞ்சிச்சா? இல்லையே, கேளுங்க. அந்த அரண்மனையில ஒரு கோமுட்டி இருந்தான். பொற்கொல்லன் அந்த கோமுட்டிய பார்த்தான். பார்த்துவிட்டு படார்னு அரசரோட கால்ல விழுந்து கெஞ்சினான். விழுந்து கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினா, அரசே நடந்ததை நான் சொல்றேன், அந்த பொண்ணோட தங்கத்துல குண்டூசி அளவு தங்கம் காணாம போச்சு. அதோ இருக்கிறாரே கோமுட்டி, அவங்கிட்ட தான் நானு குண்டூசி அளவு தங்கம் கடனா கேட்டேன். அவன் முடியாதுன்ட்டான். அவன் கடனா கொடுத்திருந்தா நான் எப்பவோ அந்த பொண்ணு கிட்ட நகையை செஞ்சு கொடுத்திருப்பேன். இப்படி ஆறாவது தடவையா நான் ஏன் அலைய விடுறேன்? அதோட நீங்க பாருங்க, இதே நியாயமா அந்த கழுமரத்தை பாருங்க, எவ்வளவு பெரிய கழுமரம், என்ன பாருங்க எவ்வளவு ஒல்லியான உடம்பு, அவ்வளவு பெரிய கழுமரம் இவ்வளவு ஒல்லியான உடம்புக்கு எப்படி செட் ஆகும், எப்படி சரியாகும்? அதனால அங்க நிக்கிறானே கோமுட்டி, அவன் தான் அந்த கழுமரத்துக்கு ஏத்த உடம்போட திமு திமுன்னு இருக்கான். அவனையே கழுமரத்துல ஏத்துங்க, அதுதான் சரி அரசே, அதுதான் நியாயம் அரசே. இதை கேட்ட அந்த அதிமேதாவி அரசருக்கு அவனோட வியாக்கியானம் சரியா பட்டுச்சு, நியாயமா பட்டுச்சு. உடனே கோமுட்டியே கழுமரத்துல ஏத்திட்டான். இதான் கழுவுக்கேத்த கோமுட்டிங்கிறது. அறிவு கெட்டவன் அரசனா இருந்தா நீதி நியாயம் தர்க்கம் தர்மம் அம்புட்டும் இப்படித்தான் அம்மனமா ஓடும். பிறரால் ஏமாற்றப்படும் போது ஏமாற்றி விட்டார்கள் என்று அலறுவதை விட்டுவிட்டு ஏமாற்றப்படும் அளவுக்கு நான் முட்டாளாய் இருந்து விட்டேன் என்று எண்ணிப்பார். அடுத்த முறையாவது ஏமாற்றப்படாமல் இருப்பாய்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான